இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்க்ரப் டைபஸ்ன்ற ஒரு தொற்று பரவிட்டு வருது. இதனால ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். டெய்லி பத்துல இருந்து இருபது பேர் இந்த அறிகுறிகளோட மருத்துவமனைக்கு வராங்க. தமிழ்நாட்டில் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் இந்த ஸ்க்ரப் டைபஸ் தொற்று பரவிட்டு வருது. அதே போல கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இந்த பாதிப்பு காணப்படுது. ஸ்க்ரப் டைபஸ்ன்றது ஒரு வகையான பாக்டீரியா தொற்று. ரிக்கெட்சியா எனப்படும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனுஷங்களை கடிக்கும்போது அவங்களுக்கு ஸ்க்ரப் டைபஸ்ன்ற நோய் ஏற்படுது. இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. இது ஒரு தொற்று வியாதி இல்லை. காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் இதோட முக்கிய அறிகுறியா பார்க்கப்படுது. பூச்சியால கடிபட்டு பத்து இல்லைன்னா பன்னெண்டு நாட்கள ஸ்க்ரப் டைபஸ் பாதிப்பு ஏற்படுது. ஒட்டுண்ணி கடிச்ச இடத்துல சிவப்பு இல்லைன்னா இளஞ்சிவப்பு நிறத்துல புண் ஏற்படுமாம். இதை எஸ்கார் சொல்றாங்க. தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்களா காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்னா சிகிச்சை வரக்கூடிய நோயாளிகள் கிட்ட ஸ்க்ரப் டைபஸ் பாதிப்பு இருக்கான்று டெஸ்ட் எடுக்கிறாங்களாம். காதுகளின் பின்புறம், தொடை இடுக்கு, அக்குள் போன்ற பகுதிகள்லாம் பூச்சி கடித்த பாதிப்பு இருக்கா அப்படின்ட்டு செக் பண்றாங்களாம். இது தொடர்பா பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகள், புதர் மண்டிய மற்றும் வனப்பகுதிகளுக்கு அருகே இருக்கிறவங்க, மலை ஏற்றத்துல ஈடுபடுறவங்க, கர்ப்பிணிகள் மற்றும் பூச்சி கடிக்குள்ளாகும் நபர்களுக்கு ஸ்க்ரப் டைபஸ் தொற்று ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. எலிசா ரத்த பரிசோதனை மற்றும் மூலக்கூறு பரிசோதனை மூலமா இந்த நோயை கண்டறிய முடியும். ஸ்க்ரப் டைபஸ் காய்ச்சலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அசித்ரோமைசின், டாக்ஸிசைக்ளின் போன்ற ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை அளிச்சுட்டு வரும். அதன் பிறகு உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒருவேளை ஏற்படலைன்னா இதயம், நுரையீரல், சிறுநீரகம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட்டாலோ இரத்த நாளத்தின் வழியே திரவ மருந்துகளை செலுத்தி உயர் சிகிச்சை அளிக்க நாங்க பரிந்துரைக்கிறோம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சுகாதாரத்துறை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருந்தா அலட்சியம் காட்டாதீங்க, உடனே சிகிச்சைக்கு வாங்க. ஸ்க்ரப் டைபஸ் தொற்று சிகிச்சை தொடர்பான அனைத்து வழிகாட்டுதல்களும் மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் சொல்லியிருக்காங்க. தொற்று பாதிப்புக்கு உரிய சிகிச்சை எடுக்கலனா உறுப்புகள் செயலிழக்கும் அபாயம் இருக்கிறதா மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொடுக்கும்போது நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நோயாளிகள் குணம் அடைஞ்சிடுவாங்க. முறையான சிகிச்சை கொடுக்கும்போது ரெண்டுல இருந்து நாலு நாட்களே அவங்க பர்ஃபெக்டா கிளியர் ஆயிடுவாங்க. அதனால யாரும் பயப்பட வேண்டாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதும், எந்த காய்ச்சல் வந்தாலும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுவதும் ஸ்க்ரப் டைபஸ் பாதிப்பிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு முறையான வழிகள்.